நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. சுழலும் பிரபஞ்சமதில் சுழல்கின்ற மனித பிறவிதனில் ஒவ்வொரு மாந்தர்களுக்குள்ளும் வேரூன்றி இருக்கின்ற அகங்கார கலிதனை அழிக்க சூட்சம சித்தனாய் இருந்த சித்தனவன் இன்று சூத்திரங்கள் அறிந்த சித்தனாய் சிவமகா வாலை சித்தன் என்ற அவதாரம் பூண்டு அவ்வவதாரத்திற்கு அருள் வடிவாய் கல்கி என்ற நாமத்தையும் இணையாக பெற்று அம்மாளவனின் அருள் வடிவாய் வந்து நிற்கின்ற சித்தனே, உம்மை வாழ்த்த அம்மாளவனின் கரங்களில் இருக்கின்ற சுழல்கின்ற சக்கரமாய் யாம் சக்கரத்து ஆழ்வானாய் சுதர்சன சக்கரத்தான் நல்வாழ்த்துக்களை வழங்க வந்தோம். அருள் ஏகாதசி நாளது, அருள் ஏகாதசி நாளது அற்புதமாய் அதன் சுவடுதனை பதித்திருக்க அப்பதித்த நிலைதனில் இன்று பலிகார கலியது பதறி நிற்கின்றது. ஏனென்றால் இன்னும் ஒரு திதிதான் உள்ளது, மறுதிதிக்குள் எம்மை அழித்து விடுவான் அல்லவா எமது சூரசம்கார வேலவன் என்று பலிகார நெஞ்சமெல்லாம் பதறி இருக்க, பலிகொண்ட மாந்தர்களெல்லாம் தம்முடைய பலிதனை துடைத்து கொள்ள முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்க, அந்நிலையெல்லாம் ஒரு பக்கம் நிகழ்ந்து கொண்டிருக்க, இவ்வாறு ஒரு நிலை நிகழ்வதென்று கூட தெரியாது அகங்கார கலிதனில் ஊறி ஊன்றி வளர்ந்து கொண்டிருக்கின்ற களிமாந்தர்களெல்லாம் அரக்கனினும் அரக்கனாக மாறியிருக்க, அவர்களையெல்லாம் இயல்பு நிலையில் சங்காரம் செய்யவும் அவர்களுக்குள் இருக்கின்ற சூட்சம நிலை கொண்ட அரக்கனை சங்காரம் செய்யவும் அருள் வடிவாய் எம்மை ஆயுதமாய் உம் ஆயுதத்துக்குள் வைத்திருப்பவனே வெளிப்படப் போகின்றோம். அருள்நிலையாய் சத்துரு சம்ஹார வேலவனின் திருநாளில் எம்மாற்றலும் வெளிப்பட்டு நிற்கும். அவ்வேல் செல்கின்ற பொழுது யாமும் சூட்சமமாக அனைத்து ஆயுதங்களாக ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வடிவில் அவ்வேலுக்குள் அமர்ந்து செல்வோம். செல்வது எங்கென்றால் உம்மை நாடி வரப்போகின்ற சீடர்கள் உம்மை நாடி இருக்கின்ற சீடர்களுக்குள் நாடியாக செல்லப் போகின்றோம், வரப்போகின்ற சீடர்களுக்குள்ளும் செல்லப் போகின்றோம். அவ்வாறு செல்கின்ற பொழுது அவர் அவர்களுக்குள் இருக்கின்ற அகங்கார நிலைதனை அவர்கள் அறியா நிலைதனில் அகற்றியிருப்போம். அகற்ற ஒண்ணா நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற களிமாந்தர்கள் அவர்கள் நிச்சயமாக உம்மை நாடி வரமாட்டார்கள். அதுபோன்ற மாந்தர்களை எல்லாம் அசூர சம்ஹார வேலது இக்கலியுகத்தில் இவர்கள் இருந்தால் சபைக்கு எதிராக இருப்பார்கள், சபை வளர தடையாக இருப்பார்கள் என்ற நிலைதனை அறிந்து எங்கெல்லாம் சபை அடுத்த நிலைக்கு உருவாகப் போகின்றதோ அங்கெல்லாம் எது போன்ற அரக்கனவன் எதிர்த்து நிற்பானோ அவனையெல்லாம் அவன் எதிர்க்கும் முன்பு, அவன் நினைக்கும் முன்பே, சபை அங்கு செல்லும் முன்பே அவனை சங்கரித்து அங்கு எவ்வித தடைகளும் இல்லாது சபை வேரூன்றி வளர்வதற்கான அருள் நிகழ்வதை நிகழ்த்தப் போகின்றோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இக்கலியுகமதில் எழுதா ஏடாய், ஆனால் அனைத்தையும் உள்ளுக்குள் பதித்து வைத்திருக்கின்ற பரபிரம்ம ஏடாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஒரு ஆயுதத்தை கொண்டவனே, அவ்வாயுதத்துக்குள் அனைத்து தேவ சித்தர்களுடைய ஆயுதங்களும் அடங்கியிருக்க அவ்வாயுதத்திற்கு ஈடான ஓர் ஆயுதம் உண்டென்றால் காட்டுங்கள், சக்கரத்தாழ்வான் உங்களுக்கு அடிபணிந்து வேலை செய்கின்றோம். ஏனென்றால் இதுபோன்ற ஓர் ஆயுதம் எங்கும் இல்லை, இனி உருவாகப் போவதும் அல்ல. அவ்வாறு உருவாகினால் இவ்வாயுதத்தினுடைய மறுபிரதியாகத்தான் அது இருக்குமே தவிர வேறாயுதம் எங்கும் எவராலும் இனி உருவாக்கப்பட போவதல்ல. ஏனென்றால் ஒட்டுமொத்த தேவ சித்தகணங்களும் இணைந்து உருவாக்கிய அருளாயுதம், இதற்கு நிகரான ஓர் ஆயுதம் எங்கும் இல்லை என்று யாம் உரைக்கின்றோம். இதுபோன்று அரக்கர்களும் முயற்சி செய்கின்றார்கள். ஒட்டுமொத்த புண்ணியங்களெல்லாம் இணைந்து ஓர் ஆயுதத்தை உருவாக்கிவிட்டன. அரக்கர்களெல்லாம் இணைந்து ஓர் ஆயுதத்தை உருவாக்கினால் என்ன என்று தீநிலை கொண்டவர்கள் எண்ணி இருக்க, அவர்கள் எண்ணி அதனை தொடங்கும் முன்பே அவர்கள் சங்காரம் செய்யப்பட்டிருக்கின்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அவர்கள் எத்தனிக்கதான் செய்கின்றார்கள், எதிராக ஒன்றை செய்து பார்க்கலாம் என்று அவர்கள் எத்தனிக்க நினைத்த பொழுதே அவர்களை முழுமையாக சங்காரம் செய்கின்ற ஆற்றல் கொண்ட சூட்சம படைதனை கொண்ட சித்தனே, சூட்சம நூலுக்கு படைகள் காவலாக இருக்கின்றன. இனி நூலை தாங்கப் போகின்ற சீடர்களுக்கு பெரும்படை காவலாக இருந்து கொண்டிருக்கின்றன. அவையெல்லாம் இன்றிலிருந்து அதீதமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. இந்நிலையின் நோக்கம் என்னவென்றால், இனி வரும் காலங்களில் நூல்கள் அனைத்தும் அபரிமித ஆற்றலோடு இருக்கும். எதிர்த்து நின்று உரையாட ஒரு களிமானிடன் அஞ்சி நிற்பான். ஏனென்றால் வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை ஊர்ஜித வார்த்தையாய் அழைத்து உரைக்கின்ற அற்புத ஆசிகளாய் சிவசபையில் நடந்தேறுகின்ற பொழுது எதிர்த்து உரைக்கின்ற மானிடன் எவன்தான் உண்டென்று கேட்டு அகமகிழ்ந்து நிற்கின்றோம். ஏனென்றால் சிவசபையினுடைய உயர்நிலை ஆற்றல் எதுவென்பதை சத்துரு சம்ஹார நாயகனுடைய வேல் பகிர்வு நாளிலிருந்து காணலாம். ஒவ்வொரு சீடனும் அற்புதமாய் ஆற்றல் மிக்க நூல்களிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு உரையும் இப்பிரபஞ்சமதை அதிர்வித்திருக்கும், கலியது அழிந்திருக்கும். இங்கு சபையை நாடி வந்த எம்மானிடனும் யாம் கலியுகத்தில் இருக்கின்றோம் என்று உரைக்க ஒண்ணா அளவிற்கு மாறியிருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம் சக்கரத்து ஆழ்வானாய். யாம் சுழன்று கொண்டிருந்தோம். எம் நாராயணனின் பரந்தாமனின் கைகளில் சுழன்று கொண்டிருந்தோம். அவன் வந்தான், ஒருவன் தடுத்தாட்கொண்டான். உம் அவதாரத்தை யாம் எடுத்துக் கொள்கின்றோம். நீர் இக்கலியுகமதில் அழிவுதனை ஏற்படுத்த வேண்டாம். யாம் ஞான அழிவுதனை ஏற்படுத்துகின்றோம், ஞானத்தை கொடுக்கின்றோம். அதன் மூலமாக ஒரு பேரழிவு ஒவ்வொருவருக்குள் இருக்கின்ற அஞ்ஞான அழிவுதனை ஏற்படுத்துகின்றோம். அந்நிலையின் மூலமாக யுகம் மாறியிருக்கும். எனவே நீர் அவதாரம் கொள்ள வேண்டாம் என்று தடுத்தாட்கொண்ட பொழுது அச்சித்தனிடம் என்னை ஒரு வார்த்தை கூட கேட்காது இவனையும் வைத்துக்கொள் என்று எம்மை உம் நூலுக்குள் ஆயுதமாக கொடுத்து விட்டான். கொடுத்த நிலைதனில் உள்ளுக்குள் தவம் இருக்கின்றோம். அவன் கரங்களிலும் ஒரு நிலையாக இருக்கின்றோம். இன்று உம்மை நாடி நிற்கின்று இக்கலிகமதில் உம்மோடு இணைந்து நின்று யுகமதை மாற்றுவோம் என்ற நிலைக்கு வாக்குறுதிதனை கொடுத்து சூட்சம வாக்குறுதிகளையும் கொடுத்து நிற்கின்ற சீடர்களுக்குள் அகமாற அமர்ந்திருக்கின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வடிவில் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் சிவசபையில் வெவ்வேறு நிலைகளில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு நிலையை உருவாக்க இதுதான் நிலை என்று இருக்க, மறுநாள் பார்த்தால் அல்லது மறுகணமே பார்த்தால் அந்நிலையின் சூத்திரத்தை மாற்றி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது தேவ சித்த கணங்கள் எல்லாம். அதனை கண்டு அகமகிழ்ந்திருக்கின்றோம், ஆச்சரியப்பட்டு இருக்கின்றோம். ஏனென்றால் பிரபஞ்சத்தினுடைய சூத்திர நிலைகளையே மாற்றக்கூடிய அதிசூத்திர சபைதனை சூட்சமமாக கொண்டு அமர்த்தியவனே உம்முடைய ஆற்றலினால் அச்சபைகளெல்லாம் சூட்சமத்தில் உருவாகிய நிலை கண்டு ஆச்சரியப்பட்டு அமர்ந்திருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு நியதி இருக்கும். ஒரு கருவது பிறக்க வேண்டும் என்றால் 10 மாதங்கள் ஆகும் என்ற ஒரு நிலை மனிதர்களுக்கு இருக்க, இந்நிலை அந்நிலையையும் மாற்றுகின்றவாறு அச்சூத்திரத்தையும் எவ்வாறு மாற்றினால் ஒரு நாளிகையில் ஒரு கருதனை பிறப்பிக்க முடியும் என்ற அதி உன்னத சூத்திரத்தை எல்லாம் உருவாக்குகின்ற சபையாக இது மாறி நிற்கின்றது.
வருங்காலங்களில் அதுபோன்ற நிலைகளும் வித்வேஷன நிலைகளாக சிவசபையிலிருந்து ஒரு தளத்தில் செய்து காட்டப்படும். அவர்களுக்கு சபையினுடைய ஆற்றலை காண்பிப்பதற்காக என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இதுபோல் இன்று இக்கலியுகமதில் நாங்கள் அடைந்த ஞானம்தான் பெரிது, எங்களுடைய சாதன நிலைகள்தான் பெரிது என்று பெரும் மமதையில் அமர்ந்திருக்கின்ற மாந்தர்களுடைய சாதனங்கள் எல்லாம் சிவமகா வாலை சித்தனே அவர்கள் காலில் கூட மண்டியிடாது அவர்களை அது அடக்கி ஆண்டு கொண்டிருக்கும். ஆனால் அச்சாதன வர்க்கங்களெல்லாம் உம்மை சாதகம் செய்து அவை கற்றுக்கொண்டிருக்கும். அவையே உயர் ஞானம் கொண்டதாக வளர்ந்து கொண்டிருக்கும். அவை உமக்கு அடிபணிந்திருக்கும். அவற்றிற்கு தெரியும் உம்மை எதிர்த்தால் அவை அழிந்துவிடும் என்று. அவ்வாறு மனிதன் உருவாக்கிய சாதனத்திற்கே அறிவு இருக்க அதனை உருவாக்கியவன் என்று உரைத்து கடவுள் போல் அலைந்து கொண்டிருக்கின்ற மட மாந்தர்களெல்லாம் உம்மை எதிர்த்து நிற்கின்ற பொழுது எதிர்வார்த்தை பேச ஒண்ணா நிலைதனில் அவர்கள் அறுத்தெறியப்படுவார்கள் எம் சக்கரத்தால் என்ற நிலைதனை எருத்துடைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். அவ்வாறு யாமுரைத்த நிலையில் இருக்கின்ற நிலைதனை இந்நிலையை அறிந்த சீடர்களெல்லாம் அறிந்து கொள்ளலாம் என்ற நிலைதனையும் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். பல்வேறு நிலை கொண்ட மனிதர்கள் இப்பூ உலகமதில் இருக்கின்றார்கள். ஒருவன் என்னவென்றால் கல் என்பதுதான் சிவம் என்று உரைத்து கொண்டிருக்கின்றான். கோயில் வளாகங்களில் இருப்பது மட்டும்தான் சிவலிங்கம், அங்கு மட்டும்தான் ஆற்றல் இருக்கின்றது என்று ஒருவன் பயமுறுத்தி பணம் பறித்து கொண்டிருக்கின்றான். ஒருவன் நீங்கள் இல்லத்திலேயே வைத்து வணங்குங்கள், ஆனால் இதனையெல்லாம் செய்யுங்கள், அப்பொழுதுதான் சிவன் வருவார் என்று உரைத்து கொண்டிருக்கின்றான். ஒருவன் என்னவென்றால் உம் அகமே தேகம், உம் அகத்துக்குள் தான் சிவம் இருக்கின்றார், அகதேகத்திற்குள் சிவம் இருக்கின்றார், அகங்காரத்தை விட்டு மட்டும் பார் என்று அவனே அகங்காரத்தோடு தான் அதனை உரைத்து கொண்டிருக்கின்றான். இவ்வாறு குரு என்ற நிலைதனில் வழிகாட்டுகின்றோம் என்று ஒவ்வொருவனும் தமக்கு ஏதாவது வாழ்வியல் நெறிக்காக வாழ்வியலுக்காக ஒரு வழி கிடைத்து விடாதா, இதனை உரைத்து யாம் செல்வம் பெற்றுவிட முடியாதா என்ற நோக்கத்தில்தான் உரைத்து கொண்டிருக்கின்றானே தவிர எவ்வொரு மானிடனும் உண்மையான குருவாக இருப்பதை மிக சொற்பமாக தான் கண்டு கொண்டிருக்கின்றோம். அவர்களையும் சொற்ப மாந்தர்கள்தான் சென்று எமக்கு உயர் ஞானத்தை உபதேசிங்கள் என்று வேண்டி நிற்பதை கண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று ஒரு குருவாக வலம் வந்திருக்கின்றீர். உம்மை நாடுகின்ற ஒவ்வொரு மாந்தனையும் குருவாக மாற்றி கொண்டிருக்கின்றீர். வளமான குருக்களாக அவர்கள் யாவரும் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
அவ்வாறு மாறுகின்ற நிலையினால் என்ன நிகழும்? அதுபோன்று ஏமாற்று நிலைதனை செய்து கொண்டிருக்கின்ற குருவென்ற நாமத்திற்கு இழிவுதனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற அக்களிமாந்தர்களையெல்லாம் அகற்றுகின்ற, அவர்களையெல்லாம் அழிக்கின்ற, அவர்களை விட உண்மையான ஊர்ஜித ஞானத்தை கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற ஒரு நூலினை கற்ற சீடர்களாக மாறி நிற்கின்ற உம் சீடர்களுக்கு முன்பு அதுபோன்ற போலி குருமார்களெல்லாம் இக்கலியுகமதில் மாண்டு நிற்பார்கள், மறைந்திருப்பார்கள். அவர்களெல்லாம் மண்டியிட்டு வணங்கி நின்று பின்பு உயர்நிலை கொண்ட உண்மை குருவாக மாறி நிற்கின்ற நிலைதனில் சில நிலைகளும் ஏற்படும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். உண்மை குருக்களாக சிலர் இருக்கின்றார் என்று எடுத்துரைத்தீரே. அக்குரு நிலை கொண்ட சீடர்களெல்லாம், அக்குரு நிலை கொண்ட மாந்தர்களெல்லாம் உம்மை குரு நிலையில் ஏற்றுக்கொண்ட சீடர்கள் ஏடினை தாங்கி அவர்கள் இருக்கின்ற தலங்களுக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் வணங்கி நின்று அவர்களை விட சிறிய வயதாக இருந்த பொழுதும் அம்மாந்தர்கள் உம்முடைய சீடர்கள் நூலினை தாங்கி நின்றால் அவர்களை சித்தனாக தேவனாக நினைத்து வணங்கி நின்று அவர்களிடமிருந்து உயர் ஞானத்தை நல்குருமார்கள் ஏற்கனவே அவர்கள் உரைப்பது நல்ல உயர் ஞானம்தான். அந்நிலையிலும் எமக்கு உயர் ஞானம் வேண்டுமென்று வயது வித்தியாச நிலையெல்லாம் பாராது இவர்கள் சிவமகா வாலை சித்தனின் சீடர்கள், எம்மிடமில்லா ஞானம் இவர்களிடம் இருக்கின்றது, ஆதிகைலாய சிவசூட்சம நூல் இவர்களிடம் இருக்கின்றது, இவர்களிடம் யாம் கற்றுக்கொள்கின்றோம் என்று 80-90 வயது கொண்ட மானிடன் கூட மண்டியிட்டு வணங்கி நின்று உயர் ஞானத்தை கேட்டிருப்பான். அவர்களுக்குள் அவர்களை விட வயது குறைந்த சீடர்களுக்குள்ளிருந்து அகத்தியன் உட்பட பல்வேறு சித்த கணங்களெல்லாம் எடுத்துரைக்கும் அகமகிழ்வோடு உயர் ஞானத்தை அவன் கூட சூட்சம நிலைதனில் காட்சிகளை காண்பதற்கு தயங்கி கொண்டிருப்பான். அவன் ஆற்றல் போதாது இருக்கும். அவன் கூட ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் கசிவு பெற்று ஒரு வருடம் அல்ல, இரு வருடம் அல்ல, 396 நாட்களுக்குள் அதி உன்னத ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பெருவடிவ நிலைதனை அவனுடைய வாழ்க்கையில் அவன் செய்த புண்ணிய நிலைக்காகவும் சித்தனை ஏற்ற நிலைக்காகவும் சிவசூட்சம நூலை வணங்கி நின்ற நிலைக்காகவும் அதுபோன்ற உண்மை குருமார்கள் அந்நூல்களை ஏற்று நின்று அவர்களுடைய இறுதி காலங்களில் நூல்களாக அமர்ந்து அருள் புண்ணியத்தோடு ஆசிகளை உரைத்து அவர்களை நாடி நின்ற உண்மை சீடர்களுக்கு இவன் உண்மையான மெய்யான குருவாக, உயர் குருவாக, பிரபஞ்ச குருவின் அருள் பின்பமாக அவன் மாறி நின்று இறுதி காலத்தை கழிக்கின்ற அருள் நிகழ்வெல்லாம் சிவசபையிலிருந்து நிகழ்த்தப்பட போகின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, இதுதான் சிவசபையின் நோக்கம். உயர்நிலை வேண்டி வருபவர்களுக்கு அவர்கள் உண்மை நிலையாக இருந்தால் உயர்நிலையை உண்மையாக கொடுத்துவிடும் சிவசபை. மாற்று நிலை கொண்டு வந்தால் அவர்கள் அதனை மாற்றும் வரை சிவசபையில் அலைந்து கொண்டு இருக்க வேண்டியதுதான் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். எவருக்கு எவ்வழியில் உயர்நிலைதனை கொடுப்பீர், அதற்கு ஏதேனும் சூத்திரம் உண்டா என்று வினவினால் அவ் அனைத்திற்கும் சரணாகதி என்ற ஒரு சூத்திரம்தான். அந்நிலைதனில் நீங்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது தக்க காலம், உங்களுக்கு ஒரு காலம் இருக்கும். நவகிரகங்களை 3 அடி தள்ளிதான் வைத்திருக்கின்றோமே தவிர நவகிரகங்களை முழுமையாக அகற்றுவதற்கான ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கவில்லை, அவ்வாறு அகற்றியும் வைக்கவில்லை என்ற நிலைதனை யாம் உரைத்து, அவ்வாறு வினை நிலைகளுக்குள் நீங்கள் செல்கின்ற பொழுது நவகிரகங்களின் பிடியில் நீங்கள் சிறிதளவு பிடிபடுகின்ற பொழுது சிறு சில வினை நிலைகள் வரத்தான் செய்யும். அந்நிலைகளெல்லாம் மாறியிருக்கும். அற்புத சரணாகதி கொண்டிருக்கின்ற பொழுது, சரணாகதி உயர்கின்ற பொழுது அருள்ஞான நிலைகளாக ஆதிகைலாய சிவசூட்சம நூல் இந்நூல் போன்று பெருநூலாக பெருமகா இறை நூலாக ஒவ்வொருவருக்குள்ளும் எந்நிலையும் கற்காத நிலைதனில் அமர்ந்துரைக்கின்ற அருள் நூல்களாக மாறியிருக்கும். அதற்கு முதலாக ஒவ்வொருவரும் தமக்குள் இருக்கின்ற வினை நிலைகளை களைந்து எறிய வேண்டும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். சிவசபையில் என்ன நிகழும் ஏது நிகழும் என்று ஆராய்ச்சிதனை மேற்கொள்ளாது தமக்குள் என்ன நிகழும், தமக்குள் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, தான் என்ன உணர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை எண்ணத்தினால் எடை போட்டு நிற்க, உங்கள் எண்ணங்களில் உயர் எண்ணங்கள் உயர்கின்ற பொழுது தன்னுடைய இகலோக நிலையை பற்றி கவலை கொள்ளாது இறைநிலையின் மீது நாட்டம் கொண்டு சிவமகா வாலை சித்தனை குருவாக ஏற்று நிற்கின்ற பொழுது அருள்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலையும் பெற்று நின்று இகலோகத்திலும் இல்லறத்திலும் உயர்நிலை கொண்ட அறநெறியில் வாழ்ந்து அனைத்து சௌபாக்கிய நிலைகளையும் அஷ்டலட்சுமி கொடுக்கின்ற அனைத்து செல்வ நிலைகளையும் பெற்று ஒவ்வொருவரும் வெவ்வேறு நிலைகளில் வலம் வரலாம். நூல்களை காட்சியாகவும் அருள்நிலை அமர் உரைக்கின்ற நூல்களாகவும் பெற்று நிற்கலாம் என்ற நிலைதனை பொறுமையாக எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். எவருக்கு என்ன நிகழும் என்று உரைத்து விட்டீர், சிவசபையில் அடுத்து என்ன நிகழும் என்று ஒருவரை உரைக்க கூடாதா என்று நித்தமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சீடர்களுக்காக ஒரு நிலைதனை உரைக்கின்றோம்.
சிவசபையில் வேல் பகிர்விற்கு வருகின்ற பொழுது, வந்து அமர்கின்ற பொழுது ஒவ்வொரு சீடனும் சித்தனாக மட்டும்தான் இருப்பான். அன்று எவ்வித மாற்று வேற்று நிலை கொண்ட மாந்தனுக்கும் அங்கு இடமில்லை. எனவே உரைக்கின்ற ஒவ்வொரு சீடனும் வார்த்தைகளை சிந்தித்து உரையுங்கள், அல்லது வார்த்தையே உரைக்காமல் அமர்ந்திருங்கள். ஏனென்றால் உரைக்கின்ற ஒவ்வொரு உரையும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் ஒவ்வொருவருக்குள்ளிருந்தும் வெளிப்படும். அப்பொழுது மாற்று நிலை கொண்ட வார்த்தைகளை உதிர்த்தால் கணங்கள் சீறி நிற்கும் உங்களுக்குள். ஏனென்றால் சிவமகா வாலை சித்தன் அன்று அருள் பேரானந்தத்தில் சூர சம்காரத்தில் இப்பொழுது நடக்கப் போகின்ற சூர சம்காரம்தான் அதீத ஆற்றலோடு நடக்கும். இதற்கு பின்பு நடக்கப் போகின்ற சூர சம்கார நிலைகளெல்லாம் சீடர்களுடைய ஆற்றலிலிருந்து நடத்தப்படும். இது மட்டும்தான் ஒட்டுமொத்த பிரபஞ்ச பேராற்றலாக இணைந்திருக்கின்ற தேவ சித்த கணங்களோடு எம் ஆறுமுகன் நிகழ்த்துகின்ற மிக பெரும் சூர சம்காரம் என்று யாம் உரைத்து, ஏனென்றால் இப்பொழுது நடத்தப் போகின்ற சூர சம்காரத்தில்தான் சபையே தடம் மாறி அமரப் போகின்றது, அது நினைக்கும் தலங்களெல்லாம் சென்று அமரப் போகின்றது என்ற அளவிற்கு அதீத ஆற்றல் இன்றுதான் இப்பொழுது நடக்கப் போகின்ற வேல் பகிர்வில்தான் உத்வேகம் கொடுக்கப் போகின்றது. அந்த நிலை ஆனந்தத்தை சித்தன் உணர்ந்ததால் ஒவ்வொரு சீடனையும் நூலாகத்தான் உள்ளுக்குள் வர வைப்பான். அன்று ஒருவன் புதிதாக வந்தாலும் கூட அவனை அன்று புனர்ஜென்ம கோமாதா பூஜையில் சரி செய்து முழு நூலாக அவனை முழுமையாக மாற்றிதான் வைத்திருப்பான். எனவே அழைத்து வருபவர்கள் எவராயினும் ஒவ்வொருடமும் உரைத்து அழைத்து வாருங்கள். வருகின்ற மாந்தர்கள் யாவரும் உயர்நிலை எண்ணம் கொண்டிருக்க வேண்டும். வருபவனுடைய வந்த சீடர்களுடைய வெளித்தோற்ற நிலைகளைக் கண்டு எவ்வித நிலைகளையும் கொண்டு உரைக்காது மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் களைந்துவிட்டு அனைவரும் சிவகுடும்ப சீடர்கள், சிவக்குழந்தைகள் என்ற நிலைதனை மட்டும் உள்ளுக்குள் எண்ணி வைத்து சிவமகா வாலை சித்தனை காண வந்திருக்கின்றோம், அவனுக்குள் அருமுகனை காண வந்திருக்கின்றோம், சூர சம்ஹார நிலைக்காக வேல் பகிர்வதனை பகிர்கின்ற நிலைதனை காண வந்திருக்கின்றோம், அவ்வேல் தமக்குள்ளும் வரப்போகின்றது என்ற நிலைக்கு தம் சரீரத்தில் இருக்கின்ற ஆன்ம நிலைதனை சரி செய்து வைத்து கொள்ளுங்கள், ஒரு நிலையாக வைத்து கொள்ளுங்கள். பிறரை பற்றி எவ்வித எக்கால நிலைகளையும் உரைத்து விடக்கூடாது. சிவசபையில் அன்று எக்காலத்திலும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு கட்டுக்கோப்போடு ஒரு சீடன் ஒரு சீடனை மதித்து நடக்கின்ற பொழுது அவன் மதிப்பது சீடனை அல்ல, சீடனுக்குள் இருக்கின்ற தேவ சித்த கணங்கள். தேவகணங்களும் அமர்ந்திருக்கும், சித்த கணங்களும் நாம முறைக்க ஒண்ணா சித்த கணங்களும். 18 சித்தர்கள் மட்டுமல்ல, பல்வேறு சித்த நிலை கொண்ட ரிஷிமார்களும் அமர்ந்திருப்பார்கள். அத்தகுதிக்கு உள்ள சீடர்களுடைய சரீரத்தில் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. தேவ நிலை கொண்ட தேவதைகளும் அமர்ந்திருப்பார்கள், கந்தர்வர்களும் அமர்ந்திருப்பார்கள். பல்வேறு நிலை கொண்ட பல்வேறு லோகங்களிலிருந்து வந்திருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்கள் எல்லாம் அன்று மனித சரீரத்தில் அமர்ந்திருக்கும். அந்நிலையில் அவ்விரு நாட்களும் ஒரு நாள் சத்ரு சம்ஹார வேலவனுடைய வேல் பகிர்வு நாள், மறுநாள் சூர சம்ஹார நாள். இவ்விரு நாளும் அற்புதமான நிகழ்வாக சிவசபையில் நிகழ்ந்தேறும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. இந்நிலையில் கலந்து கொள்பவர்களும் இந்நிலையில் கலக்க ஒண்ணா இல்லத்திலிருந்து இதில் சூட்சமமாக கலந்து கொள்பவர்களுக்குள்ளும் யாம் உரைத்தபடி அவர்கள் இல்லத்தில் அமர்ந்த பொழுதும் அவர்களுக்குள் தேவ சித்த கணங்கள் அமர்ந்திருக்கும். ஏனென்றால் அனைத்து கணங்களும் சிவசபையில் வந்து அமர்வதற்கு இடமில்லாதுதான் அமர்ந்திருக்கின்றன. சித்தனும் வர வர ஒவ்வொரு கணங்களும் உள்ளுக்குள் வருகின்ற பொழுதெல்லாம் சிவசபையை சூட்சமத்தில் விரிவடைத்து கொண்டிருக்கின்றான். இருந்த பொழுதும் இடம் போதா நிலைதனில் பல்வேறு கணங்கள் இல் சபைகளை நாடிச் செல்கின்றன. அவ்வாறு இல் சபைகளில் இருக்கின்ற மாந்தர்கள் எவரெல்லாம் யாம் உரைத்த கண்ணிய நிலைதனில் இருக்கின்றார்களோ அவர்களுக்குள் ஆதி இறை நூலாய் அக்கணங்களெல்லாம் அமர்ந்திருக்கும். அற்புத காட்சிகளை கண்டு கண்டு கொடுத்து கொண்டிருக்கும். இவர்களுக்கு எக்காட்சிதனை அக்கணம் கொடுக்க நினைக்கின்றதோ அதை அக்கணமே அக்கணங்கள் கொடுத்துவிடும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. அற்புதம் அதிசயமெல்லாம் வேல்பகிர்வில் நிகழப்போகின்றது. அதனை ஏற்று ஒவ்வொருவனும் வேல்பகிர்விலேயே உயர் சித்தனாக மாறிவிடுங்கள். அல்லதேல் சிந்தையது கலங்கி நிற்கும். ஏனென்றால் அதற்கு பின்பு வரப்போகின்ற சீடர்களுடைய சரணாகதி நிலையை எம்மால் உரைக்க ஒண்ணா நிலைதனில் யாம் சக்கரத்தாழ்வானே அமர்ந்திருக்கின்றோம் என்றால், அப்பொழுது வேல் பகிர்விற்கு பின்பு வரப்போகின்ற சீடர்கள் எவ்வித சரணாகதி கொண்டிருப்பார்கள் என்ற நிலைக்கு ஒரு சிறு உதாரண நிலையை தன்னை மட்டும் யாம் உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்று உரைத்து கொண்டிருக்கின்றோம். இவன் இவ்வாறு அவ்வாறு இதனையெல்லாம் விட்டுவிடுங்கள் என்று. ஆனால் இன்று சீடர்கள் அதனையெல்லாம் கேட்டும் கேட்கா நிலைதனில் அமர்ந்திருக்க, கேட்டு சிலர் திருந்தி விட்டு அமர்ந்திருக்க, தம்மிடமிருக்கின்ற காமலோப மதமாச்சரிய அகங்கார நிலைகளையெல்லாம் விட்டு அமர்ந்திருக்க, இவற்றையெல்லாம் இக்குரு உரைப்பதற்கு முன்பாக, நூலிலிருந்து உரைப்பதற்கு முன்பாக பல்வேறு ஏடுகளில் இருந்து கற்று உணர்ந்த சீடன் இருப்பான் அல்லவா, ஒரு நாள் மாந்தன் இருப்பான். அவன் சபை நாடி வருகின்ற பொழுது வரும் பொழுது வந்து அமர்ந்த பொழுதே ஆதி இறை நூலை உள்ளுக்குள் ஏற்று நின்று வளர் இலை நூலாக அமர்ந்து உரைக்கின்ற அருள் ஆற்றலை பெற்றிருப்பான். அதுபோன்று அவர்கள் ஏற்கனவே தவ நிலையிலும் தான ஞான நிலைகளிலும் உயர்ந்திருக்க அவர்கள் தம்மிடம் இருக்கின்ற அவ்வகங்கார நிலையையெல்லாம் ஏற்கனவே வெட்டி மாள வைத்திருக்க அவர்களெல்லாம் சபை நாடி வருவதற்கான ஒரு சூட்சம நிலை இதனை செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் உம்மிடம் வருகின்ற பொழுது அவர்களுக்கு எவ்வித எதிர்பார்ப்பும் அல்லாது உயர்நிலை கொண்ட சீடர்களாக இருப்பார்கள். இதுபோன்று ஒரு நிலையை தான் உரைக்கின்றோம். இது ஒட்டுமொத்த நிலையின் சுருக்க நிலை. ஆனால் இதனை விட பல்வேறு படிநிலைகளில் அவர்கள் உயர்ந்திருப்பார்கள். அதனையெல்லாம் எடுத்துரைத்தால் நேரம் போதாது. அதுபோல் அதனால் மாற்று வேற்று நிலைகள் தற்சமயம் இருப்பவர்களுக்குள் வேரூன்றிவிடும் என்ற நிலையினால் அனைத்து சீடர்களும் சிவசபையினுடைய உயர் சிவ குழந்தைகள் என்ற நிலைதனை இன்று சக்கரத்து ஆழ்வானை அமர வைத்து எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்தி நிற்கின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு சீடர்களுக்கும் வெவ்வேறு நிலைகளில் உயர் நிலைகளை கொடுக்க காத்து கொண்டிருப்பவனே, இன்று வந்த சீடர்களெல்லாம் சிவசபையினுடைய மூத்த குழந்தைகள். நாளை வரப்போகின்ற சீடர்கள் எத்தனை உயர் சரணாகதி கொண்டவர்களெல்லாம் இருந்த பொழுதும் அவர்கள் யாவரும் இளைய குழந்தைகளே என்ற நிலைதனை அகமகிழ்வோடு எடுத்துரைக்க வைத்தவனே. ஆனால் யாவரும் சிவசபையினுடைய சிவமகா வாலை சித்தனுடைய அகத்தியனுடைய அருள் ஞான குழந்தைகளே என்ற நிலைதனை அன்பாக எடுத்துரைக்க வைத்தவனே. இங்கு எவரும் உயர்வல்ல, எவரும் தாழ்வல்ல, சரணாகதி கொண்டிருந்தால் அனைவரும் சமமே என்ற நிலைதனை அகமகிழ்வோடு எடுத்துரைக்க வைத்தவனே. இவ்வதிகாலை வேளைதனில் அற்புதமாக சக்கரத்து ஆழ்வானை வேலவனுடைய வேல் உரைத்தது போல் இம்பரந்தாமனின் கரங்களில் இருக்கின்ற அருள் ஆயுதமாய் எம்மை அமர வைத்து நல் ஆசிகளை வழங்க வைத்தவனே, ஆனந்தம் அடைந்து உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். அனைத்து நிகழ்வும் சுப நிகழ்வாக சுபிட்ச நிகழ்வாக சிவசபையில் நிகழ்ந்தேறும். இனி சிவமகா வாலை சித்தனே, நீர் என்ன எண்ணம் கொண்டிருக்கின்றாயோ அவ்வெண்ணமெல்லாம் உடனடியாக நிகழ்ந்தேறும். அதற்காக சூட்சம நிலை தடைகள், இயல்பு நிலை தடைகள், எத்தடைகள் இருப்பினும் அத்தடைகளை எல்லாம் யாம் இன்றே வேறறுத்து நிற்போம் என்ற நிலைதனை அருள்நிலை ஆசியாக உமக்கு வழங்கி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.